Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முட்டையில் தான் இருக்காங்க. இன்னும் ஒரு வாரத்தில் முட்டை பொரிஞ்சிரும். இந்த பேருடைய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ரெண்டு முட்டையும் பொரிஞ்சு ரெண்டு சிக்கும் ஓரளவுக்கு க்ரோத் ஆகிடுச்சு. ஆனால் வந்த ரெண்டு சிக்கில் ஒரு சிக்கு இறந்துருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி காலையில் எப்பயும் போல் உணவையும் தண்ணியும் வச்சுட்டு ஒர்க்குக்கு போயிட்டேன். ஈவினிங் வந்து பார்க்கும்போது ஒரு சிக்கு இறந்து கிடந்துச்சு. ஒரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, இன்னொரு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு. ஃபுல் ஒயிட்டு தான் இறந்து போச்சு. ரெண்டு சிக்கும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே சிக்குக்கு நல்லாவே ஃபீடிங் பண்ணாங்க. காலையில் பார்க்கும்போது சிக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஈவினிங் வந்து பார்க்குறேன், நல்லா இருந்த சிக்கு இறந்து கிடக்கு. எப்படி இறந்துச்சுன்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. குளிரில் இறந்துச்சா என்னன்னு தெரில. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு மேலுக்கு இதுக்கு முன்னாடி சாண்டில் ஃபீமேலை 4-5 மாதமாக பேர் போட்டு வச்சுருந்தா முட்டை வைக்கல. அந்த ஃபீமேலை பிரிச்சுட்டு இந்த சப்ஜா ஃபீமேலை பேர் போட்டேன். 3 நாளில் பேர் ஆனாங்க. 2 வாரத்தில் முட்டை வச்சாங்க. 2 முட்டையும் பொரிஞ்சிருச்சு. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்த 2 சிக்கில் ஒரு சிக்கு போயிடுச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாக்லேட் கலரில் ஒரு ஃபீமேலாக பேர் போட்டு வச்சுருந்தேன். சிக்கு ஓரளவு சைஸ் இருக்கும் போது ஃபீமேல் மிஸ் ஆகிடுச்சு. நான் தான் 2 சிக்கு ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்த்தேன். சொல்லப்போனால் அது ஃபஸ்ட்டு கிளச்சு. அதுக்கப்புறம் மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தனியாக இருந்தது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த சாண்டில் ஃபீமேலாக பேர் போட்டேன். 4-5 மாதம் 2 பேரும் பேராக இருந்தாங்க. 5 மாதத்துக்கு அப்புறம் சாண்டில் ஃபீமேலை பிரிச்சுட்டு இந்த சப்ஜா ஃபீமேலை பேர் போட்டேன். அந்த பேர்கிட்ட இருந்த அந்த ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சிக்கையும் இவங்ககிட்ட வச்சுட்டேன். ஏன்னா இவங்களோட 2 முட்டையில் ஒரு முட்டை தான் பொரிஞ்சுது. இந்த வாட்டியும் ஃபுல் ஒயிட்டில் சிக்கு வந்துருச்சு. இவங்கக்கிட்ட 2 சிக்கு இருந்தாலும் 3 சிக்கு இருந்தாலும் சிக்கன் நல்லாவே கேர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 பேருமே நல்லாவே சிக்குக்கு ஃபீடிங் பண்ணி அதை வளர்த்து காப்பாற்றி விட்ருவாங்க. அதனால தான் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் சிக்கை இவங்கக்கிட்ட நான் வச்சேன். இந்த பேருடைய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இவங்க 2 பேரும் மேலே இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் சப்ஜா பேருக்கு ஒரே பேட்சில் வந்தவங்க. மேலும் ஃபீமேலும் கரெக்டாக வந்துருச்சு. வெடப்புறா இருக்கிற கூண்டில் தான் விட்டு வச்சுருந்தேன். ஒரு நாள் பார்க்கும்போது 2 பேரும் பேராக இருந்தாங்க. பேராகி 3 வாரம் சென்று முட்டை வச்சாங்க. போன வீடியோவில் இன்னும் முட்டை வைக்கலன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ போட்டு 4 நாள் சென்று முட்டை வச்சாங்க. ஆனால் முட்டையை ட்ரேயில் வைக்கல, கீழே வச்சுட்டாங்க. அந்த முட்டையை நான் எடுத்து ட்ரேயில் வச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு முட்டையும் கீழே தான் வச்சாங்க. ஆனால் அந்த முட்டை உடஞ்சிருந்துச்சு நான் பார்க்கும்போது. சரி ஒரு முட்டை மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நானும் விட்டேன். 5 நாள் சென்று பார்க்கும்போது அந்த முட்டையில் கரு இல்லை. சரி இதுக்கப்புறம் வச்சா சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு அந்த முட்டையை எடுத்து நான் தூக்கி போட்டேன். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இவங்க முட்டை வச்சாங்கன்னா அந்த முட்டையில் கரு கூடினா தான் கூறும் அப்படின்னு. நான் சொன்ன மாதிரியே கரு கூடல. இதுக்கே ஒரு முட்டை தான் இருந்துச்சு. அதனால் சரியாக தெரில. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம் அந்த முட்டை பொரியுமா இல்லை பொரியாதா அப்படின்னு. பொரியலைன்னா போன வீடியோவில் சொன்ன மாதிரி மேலுக்கும் ஃபீமேலுக்கும் வேறு மேலேயும் வேறு ஃபீமேலையும் பேர் போட்டுற வேண்டியதான். ஒரே பேட்சில் வந்தனால தான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
இவங்களோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 முட்டையும் பொரிஞ்சு 2 சிக்கும் ஓரளவுக்கு க்ரோத் ஆகிடுச்சு. இவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்ச்சு, அதாவது மூணாவது கிளச்சு. ஃபஸ்ட்டு கிளச்சில் ஒரு சிக்கு பொரிஞ்சுது, ரெண்டாவது கிளச்சில் 2, இப்போ மூணாவது கிளச்சில் 2. ரெண்டு சிக்கும் கலர் எப்படி வருதுன்னு தெரில, வளர்ந்ததுக்கப்புறம் பார்ப்போம் கலர் எப்படி வருதுன்னு. இந்த மேல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மேலுக்கு நான் முன்னாடி ஒரு சாக்லேட் கலரில் ஃபீமேலை பேர் போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னேன்ல, ஃபீமேல் மிஸ் ஆகிடுச்சு. 2 சிக்கன் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வளர்த்தேன்னு சொன்னேன்ல, அதில் ஒரு புறா தான் இது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டிகேப்பு, அதையும் நான் காட்டுறேன். நம்ம கர்ணப்புறா அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட 2 சிக்கும் நல்லா பறக்கிற ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து முட்டை வச்சுட்டாங்க. புயல் டைமில் தான் முட்டை வச்சாங்க, அதாவது கரெக்டாக சனிக்கிழமை முட்டை வச்சாங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல இதுக்கு முன்னாடி, அந்த வீடியோலே காட்டியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ட்ரேல வைக்கல, கீழே தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பார்த்து ட்ரேல மண்ணு கொட்டி முட்டையை எடுத்து ட்ரேல வச்சுட்டேன். 2 நாள் ஃபுல்லாக 2 சிக்கும் இவங்க கூட தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 சிக்கும் எடுத்து இந்த வெடப்புறா இருக்கிற கூண்டில் நான் விட்டேன். இதில் 4 சாதா வெடப்புறாவும் அந்த 2 சாக்லேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கருணை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெடப்புறாவெல்லாம் நான் இந்த கேஜில் தான் விட்டு வச்சுருக்கேன். காடை இருக்கிற கேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெடப்புறா விட்டு வைப்பேன். காடைக்கு கூண்டு இல்லாதனால அந்த கேஜில் வந்து காடையை விட்டு வச்சுக்கிறேன். காடைக்கு கேஜி செஞ்சதுக்கப்புறம் காடையெல்லாம் நான் அந்த கூண்டில் விட்டுருவேன். காடை இருக்கிற கேஜில் வந்து பார்த்திங்கன்னா கருணை வெடப்புறா விட்டுருவேன். அதே சைஸில் இன்னொரு கேஜி செஞ்சு அதில் சாதா வெடப்புறா விட்டுருவேன். இந்த கேஜியில் வந்து பார்த்திங்கன்னா 3 கருணை இருக்குது, 2 ஃபீமேலு ஒரு மேலு. சாக்லேட் கலரில் இருக்கிறது மேலு, சாண்டில் கலரில் இருக்கிற ஃபீமேலு, பிளாக் கலரில் இருக்கிறது ஃபீமேலு. இந்த சாக்லேட்டு மேலு வந்து பார்த்திங்கன்னா சாதா ஃபீமேல் புறா கூட பேர் ஆகிடுச்சு. காடை இருக்குல்ல, அந்த கூண்டில் தான் இந்த கருணையும் சாதா புறாவையும் விட்டு வச்சுருந்தேன். ஒரு நாள் பார்க்கும்போது 2 பேரும் பேராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் பிரிச்சுட்டு இந்த கேஜில் வந்து 2 கருணை ஃபீமேலையும் இந்த சாக்லேட்டு மேலேயும் விட்டேன். மூணுத்தையும் ஒன்றா விட்டு வச்சுக்கிறேன். எந்த ஃபீமேலை பிடிச்சிருக்கோ அது கூட பேர் அவுட்டா அப்படின்னு. சாண்டில் ஃபீமேலும் சாக்லேட்டு மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேட்சில் வந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்து இந்த ஜாக்கு ஃபீமேல் புறா வாங்கிட்டு வந்து ஒன்றா விட்டேன். கடைசியில் ரெண்டுத்துக்கூடயும் பேர் ஆகாமல் சாதா புறா கூட பேர் ஆகிடுச்சு. இதுக்கே அந்த சாதா ஃபீமேல் புறா வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்னேன்ல அந்த ஹேண்டிகேப் ஃபீமேல். இப்போ பார்த்தீங்கன்னா சாண்டிலும் சாக்லேட்டும் பேர் ஆகிட்டாங்க. இன்னும் அந்த பிளாக்கை வந்து நான் தனியாக பிரித்து வேறு கூண்டில் விடல, ஏன்னா வேறு கேஜி இல்லாதனால மூணுத்தையும் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். கேஜி வந்ததுக்கப்புறம் அந்த கர்ண ஜாக்கை வந்து தனியாக ஒரு கேஜியில் விட்டுருவேன். அதுக்கும் ஒரு மேலே வாங்கிட்டு வந்து பேரம் போட்டுருவேன். நான் முன்னாடி சொன்னேன்ல அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மேல் புறாக்கு ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்து இன்னொரு புறா இது. இதான் அந்த ஹேண்டிகேப்பு ஃபீமேல் புறா. இப்போ நம்ம ஹோமர் புறா அப்டேட்டு பார்ப்போம். எனக்கு ஹோமர் புறாவை செட் பண்ணுற ஐடியாவே இல்லை. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமர் புறாவை செட் பண்ணியாச்சு. நீங்கள் பார்க்குற இந்த ஹோமர் புறாவை நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் எனக்கு கொடுத்தாரு. இது ஃபீமேலு, இதுக்கு ஒரு மேலே வாங்கிட்டு வந்து பேர் போடணும். ஆனால் இப்போ கிடையாது, ஏன்னா கூண்டு வேலை இருக்குது, இன்னொரு சில வேலைலாம் இருக்குது. அந்த வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஹோமர் ஃபீமேல் புறாவுக்கு ஹோமர் மேல் புறா வாங்கிட்டு வந்து பேர் போடுவேன். அது வரைக்கும் சிங்கிளாக தான் இருக்கும். சாட்டின் புறா அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இன்னும் முட்டை வைக்கல. ஃபீமேல் புறா வாங்கிட்டு வந்து அன்றைக்கி நைட்டே பேர் போட்டேன். மறுநாள் காலையில் பார்க்கும்போது 2 பேரும் பேர் ஆகிட்டாங்க. ஆனால் இன்னும் முட்டை வைக்கல.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ முட்டை வைக்கிறாங்கன்னு. சாதா புறா, கர்ண புறா, அப்புறம் ஹோமர் புறாலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேர் போட்டாலும் இல்லை புதுசாக பேர் வாங்கிட்டு வந்தாலும் உடனே முட்டை வச்சுருவாங்க அந்த இடம் செட் ஆகிடுச்சுன்னா. ஆனால் ஒரு சில ஃபேன்சி புறா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் செட் ஆனாலும் முட்டை வைக்க கொஞ்சம் டைம் ஆகும். பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி அப்டேட்டையும் கோழி குஞ்சு அப்டேட்டையும் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.